அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி திதியை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். முதல்ல இந்த தேய்பிறை அஷ்டமி திதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்போ வருது, எந்த அன்னைக்கு முடியுதுன்றதை பார்த்துடலாம். இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று மாலை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு ஐம்பது மணியிலிருந்து ஆரம்பித்து புதன்கிழமை இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணி வரை இந்த அஷ்டமி திதி இருக்குதுங்க. இந்த அஷ்டமி திதிக்கு bhudhashtami அல்லது madhyashtami, அப்படி இல்லைன்னா sambugashtami, இந்த மாதிரி மூன்று பெயர்களும் இருக்குங்க. இவ்வளோ விசேஷங்கள் நிறைந்த இந்த தேய்பிறை புரட்டாசி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்ம நாய்க்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சாப்பிட வச்சாலே போதும், உங்களை பிடிச்ச பில்லி சூன்ய செய்வினை கோளாறுகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீந்துருங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. பொதுவாக தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவரை வழிபடுறது வந்து கடன் சுமைகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதையும் தாண்டி கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் நாலரை ஆறு மணிக்கு நம்ம பைரவர் கோயிலில் போய் விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா எப்படியாப்பட்ட கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சரியாகி அவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என்பது ஐதீகம். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த அஷ்டமி நாளில் மேலும் மூணு சிறப்பான விஷயங்கள் இருக்குங்க. அந்த மூன்று சிறப்பான விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற பற்றின பதிவு தான் இது. தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக நாய்க்கு நம்ம எந்த பொருளை சாப்பிட கொடுக்கணும் தெரிஞ்சுக்கலாம். இன்று புதன்கிழமையோடு சேர்ந்து வர்ற இந்த அஷ்டமி வந்து இருக்கிறதால இதை வந்து bhudhashtami அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலய பட்சத்தில் வந்திருக்கிறதால இதுக்கு பேர் வந்து madhyashtami அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்திருக்கிறதால இதை sambugashtami அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று சிறப்புகளும் அடங்கிய நாள் தான் இந்த அஷ்டமி நாள். முதலாவதாக இந்த bhudhashtami பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய ஜாதகத்தில் கட்டத்தில் வந்து ஜாதக கட்டத்தில் புதன் கெட்டு போய்விட்டால் நம்முடைய புத்தியும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தி கெட்டு போயிட்டா பிறகு என்ன, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தப்பு தப்பாக தான் நம்ம செய்வோம், பிரச்சனையில் மாட்டிப்போம். புதன் பகவான் யாருக்கெல்லாம் பிரச்சனையை கொடுக்குறாரோ அவர்கள் எல்லாம் இன்றைய தினம் புதன் பகவானை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணன் வழிபாடு சிறந்தது. இன்னைக்கு இன்றைய தினம் கண்ணனை மனதார நினைத்து பிரார்த்தனை செஞ்சுட்டாங்க அப்படின்னா புத்தியில் தெளிவு கிடைக்குங்க. இதுதான் முதல் வழி. இரண்டாவதா, உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை எதிர்கொள்ளு எதிர்கொண்டிருக்கிறீங்களா? புத்தி சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருக்கா? புத்தி மங்கி போயிட்டே விட்டதாக நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது சப்த கன்னியர்கள் கோயிலுக்கு போயிட்டு அந்த அன்னைக்கு நம்ம வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம அவங்க முன்னாடி சப்த கன்னியர்கள் முன்னாடி ஒரு சிறிய மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய புத்தியை மாற்றக்கூடியது சக்தி அந்த சப்த மாதர்களுக்கும் இருக்குங்க. நிறைய பேர் மகாலய பட்சத்தில் பதினஞ்சு நாளும் தொடர்ந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பழக்கத்தை வச்சுருப்பாங்க. சில பேரால் மகாலய பட்சம் முழுவதும் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. மகாலய பட்சம் முழுவதும் வழிபாடு செ முன்னோர்களுக்கு செய்ய முடியாதவங்க இந்த madhyashtami அன்னைக்காவது மதிய நேரத்தில் உங்களோட வீட்டில் இருக்கும் முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தபடியாக sambugashtami, சிவபெருமானின் மற்றொரு பெயர் சம்புகா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று மாலை வந்து அதாவது புதன்கிழமை அன்னைக்கு மாலை சிவன் கோவிலுக்கு போயிட்டு பைரவர் வழிபாடு, சிவன் வழிபாடு மேற்கொண்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அப்படி செய்யும் பட்சத்தில் நம்முடைய ஆயுள் விருத்தியாகும், பித்ருதோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, கடைசியாக விஷயத்துக்கு வரலாம். நாய்க்கு எந்த ஒரு பொருளை கொடுத்தா நம்ம வந்து செய்வினை பிரச்சனையிலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையான bhudhashtami, madhyashtami, sambugashtami அன்னைக்கு நம்ம வந்து நம்மளோட கையால் தயிர் சாதமும் உளுந்த வடையும் செஞ்சு நாய்க்கு நம்மளுடைய கையாலேயே கொடுக்கணுங்க. இதனால் பில்லி சூன்யம், ஏவல், கண் திருஷ்டி, இது மாதிரி கடன் பிரச்சனைகள் போன்ற எந்த பாதிப்புகளாக இருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துட முடியும். அன்றைய தினம் பைரவருக்கு, அதாவது குறிப்பாக கருப்பு நாய்க்கு தயிர் சாதத்தையும் உளுத்த வடையையும் பிரசாதமாக கொடுக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சு வந்து பிரசாதத்தை நாய் சாப்பிட்டு விட்டால் உங்களை பிடித்த தரித்திரம் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு பைரவ புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கருப்பு நாய் கிடைக்கவில்லை என்றால் மற்ற நாய்க்கு கொடுப்பது தவறொன்றும் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மேலே சொன்னப்பட்ட விஷயங்களை பின்பற்றி நல்ல பலனை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.